Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தர்மபுரி மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் குமார் அப்படிங்கிறவர் வந்துட்டு மினி வேன் சர்வீஸ் வச்சு ஓட்டிட்டு இருக்காருங்க. அவரோட மனைவி வந்து தனலட்சுமி. இந்த தபரி தம்பதியருக்கு வந்துட்டு நான்குமே வந்து பெண் குழந்தைகள் தான். ஸோ ஒரு கட்டத்தில் ஹாப்பியாக தான் அவங்க லைஃப் போயிட்டு இருந்துச்சு. குமாருக்கு வந்து ஒரு ஒரு யோசனை வந்திருக்கு. அதாவது நானுமே வந்து பொண் குழந்தைங்க தான், என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணு வந்து பத்தாவது வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ பத்தாவது படிக்கிறதால அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடாம், கடமை வந்து சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ உடனடியாக இந்த விஷயம் வந்துட்டு அந்த மூத்த பொண்ணுக்கு தெரிஞ்ச உடனே அவ போய் சொல்லியிருக்கா, அப்பா எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம், நான் வந்து மேலே படிக்கணும், இன்னும் பத்தாவது தான் படிக்கிறேன், நிறைய இருக்குப்பா, பையன் இல்லாத ஒரு குறைய நான் தீக்கிறேன்ப்பா, உனக்கு நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நம்ம ஃபேமிலியை நான் நானும் வந்து காப்பாற்றுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா அந்த குழந்தை பேசியிருக்கு. பட் இருந்தாலும் அவங்க அப்பா குமார் வந்து ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்காரு. ஸோ ஒரு கட்டத்துல வந்து அந்த பொண்ணு ரொம்ப அடம் பிடிக்க அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, யாரையோ காதலிக்கிறா போல, அதனாலதான் பொண்ணு வந்து இப்படி அடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் சந்தேகப்பட்டு அவரோட சக அந்த சக மினி டிரைவரா இருக்கக்கூடிய அவரோட பையனை தான் காதலிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் கூடயும் போய் சண்டைக்கு போயிருக்காரு. ஒரு கட்டத்துல வந்து காதலிக்கல அப்படின்னு தெரிய வந்ததும் இந்த குழந்தை வந்து பயங்கரமா அழுதுருக்கா. நான் படிக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரி சொன்னா, நான் யாரையுமே காதலிக்கல, ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு குமாருக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இரும்பு ராடை வந்து சூடு பண்ணி சூடு வச்சுட்டு ஸ்கூலுக்கே அனுப்பாம ஒரு ஒரு வாரம் வீட்லயே வச்சிருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப கஷ்டமா கவலையோட அந்த குழந்தை வீட்டுல இருந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் மார்ச் ஐந்தாம் தேதி, கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை எழுப்பி, இல்ல இல்ல நீ இனிமே ஸ்கூலுக்கு போ, எனக்கு புரிஞ்சிடுச்சு, நீ கஷ்டப்படாத, நான் அப்பா கிட்ட நான் பேசி உனக்கு சம்மதம் வாங்க வைக்கிறேன், கல்யாணம்னா நாங்க உனக்கு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய ரொம்ப சந்தோஷமா ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த குழந்தையும் அப்பாவுக்கு வந்து எப்படியாவது அம்மா புரிய வச்சிருவாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து என்னோட தாய் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் ரொம்ப ஹாப்பியா ஸ்கூலுக்கு போயிருக்கு. ஸோ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் லஞ்ச் டைம்ல அந்த குழந்தையோட அந்த மூத்த பொண்ணோட தங்கச்சி வந்து சொல்றா, அக்கா நீ இந்த டிஃபன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லஞ்ச் வந்து சாப்பிடாத அப்படின்னு சொல்றா. ஏன்டி அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அம்மா வந்து அப்பாவும் ரெண்டு பேரும் வந்துட்டு பிளான் பண்ணி உன்னை கொல்றதுக்காக தான் இந்த உன்னை வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்கே அனுப்பிச்சாங்க, டிஃபன் பாக்ஸ்குள்ள வந்து விஷம் வச்சுதான் இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து வயலுக்கு யூஸ் பண்ற அந்த பூச்சிக்கொல்லி மருந்து இதுல கலக்கியிருக்காங்கக்கா அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணுக்கு வந்து நம்பவே முடியலையா. நீ சும்மா சொல்லாத, ஏதாவது சொல்லணும்னு சொல்லாத, அம்மா வந்து என் மேல கோவமா இருக்காங்க, பட் இருந்தாலும் இவ்வளோ ஒரு கோவமா எல்லாம் இருக்க மாட்டாங்க, என்னை கொல்ற அளவுக்கு எல்லாம் துணிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவளோட தங்கச்சி வந்து அக்கா மேல இருக்கக்கூடிய பாசத்தினால அவ சாப்பிட போன அந்த டிஃபன் பாக்ஸை வந்து தட்டி விட்டுட்டா, இல்லக்கா நீ சாப்பிடாதான்னு சொல்லி. ஸோ உடனடியா அந்த பிரச்சனையை பார்த்த டீச்சர் வந்து கேட்டிருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி எல்லா விஷயம் சொன்னதும் அந்த சாப்பாடை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பும் போது தான் தெரியுது அதுல வந்துட்டு விஷம் வந்து கலந்துருக்கு, அதுவும் பூச்சிக்கொல்லி மருந்து வந்து கலந்துருக்கு அப்படின்னு தெரிய வருது. உடனடியா வந்துட்டு என்ஜிஓ மூலியமா அந்த குழந்தையும் அந்த டிஃபன் பாக்ஸ் இருக்கக்கூடிய சாப்பாட்டையும் வந்துட்டு போலீஸ்ல வந்து கேஸா வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ போலீஸ் வந்து அவங்களோட அம்மா, அதாவது குமாரியும் அவங்க அம்மா லக்ஷ்மியும் தனலட்சுமியும் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணையில தெரிய வந்திருக்கு.
ஆமா, பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, யாரையோ லவ் பண்றான்னு சந்தேகப்பட்டு பொண்ணோட டிஃபன்ல வந்துட்டு நாங்க விஷத்தை கலக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா தர்மபுரி மாவட்டத்தையே வந்து உலுக்கி எடுத்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சொன்ன பொண்ணை காதலிக்கிறாளோ அப்படின்னு சந்தேகப்பட்டு கொல்ற அளவுக்கு இந்த ரெண்டு அப்பா அம்மாவும் வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேல பயங்கரமான கோபத்துல எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணை பாத்தீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஒரு காப்பகத்துல தான் வச்சு அந்த குழந்தை அங்கேருந்து ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இருக்கா. ஸோ படிக்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்துட்டு கண்டிப்பா எல்லாருமே இவ்வளோ ஒரு தைரியமா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடூரமா யோசிக்கக்கூடிய அப்பா அம்மாக்களுக்கு வந்து தண்டனை கண்டிப்பா கிடைக்க வேண்டும். அதே மாதிரி அந்த குமார் தனலட்சுமி ரெண்டு பேரும் இப்ப வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.